கரிவலம்வந்தநல்லூர் பால்வண்ணநாத சுவாமி கோவிலில் பங்குனி தேரோட்டம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள கரிவலம் வந்தநல்லூரில் ஒப்பனையம்மாள் சமேத பால்வண்ணநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவிலின் துணை கோவிலான இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி பிரம்மோற்சவ விழா பதிமூன்று நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் காலை பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும், இரவு சுவாமி அம்பாள் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று மாலை நடைபெற்றது. பதினோராம் திருநாள் இன்று காலை சுவாமி அம்பாள் தேரில் எழுந்தருளும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து இன்று மாலை தேரோட்டம் நடைபெற்றது. இதில் கரிவலம் நல்லூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.